ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ தரித்திர யோகம் நாம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருந்து லாபாதிபதி லக்கணத்துக்கு 6, 8 மறைஞ்சிருந்தால் அது தரித்திர யோகம்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? முற்பிறவியில் எடுத்து ஒரு சொத்தை அபகரிக்கிறது இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருந்தால் தான் இந்த மாதிரி யோகங்கள் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்கு சிவஸ்தோத்திரம் சொல்லிட்டு வாங்க. சிவஸ்தோத்திரம் தொடர்ந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே வாங்க. இதுலேருந்து நம்ம விடுபட்டு வந்துடலாம். அதாவது என்ன அப்படின்னா, லாபஸ்தானத்தில் வந்து பாவகிரகங்கள் இருக்கிறது. இதுதான் லாபஸ்தானம்னு வச்சுக்கோங்க. 11ஆம் இடம். இதில் வந்து பாவகிரகங்கள் இருக்கிறது. பாவகிரகங்கள் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. பாவகிரகங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த தோஷங்கள் வருது. அது லாபாதிபதி போய் லக்கணத்துக்கு 6, 8 மறைஞ்சிருது. இப்போ இவர் சனி லாபாதிபதி, இவர் லக்கணத்துக்கு 6, 8 போய் மறைஞ்சிருவார். அப்போ இவங்களாம் என்ன பண்ணலாம்னா சிவஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே வாங்க, தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க, சிவனுக்கு வில்வ இலை சாத்தி வழிபட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரலாம். அடிக்கடி பண்ணிக்கிட்டே வாங்க. அதாவது இந்த சிவஸ்தோத்திரம் கேட்டுக்கிட்டு வாங்க, இல்லைன்னா நீங்கள் சொல்லிட்டு வாங்க. ஸ்ரீ தாரித்ரேய தக்க தசனாய நமசிவாய அப்படிங்கிற மந்திரம் உங்களுக்கு நீங்கள் யூடியூப்பில் போடுங்க, கண்டிப்பாக வரும். இது வந்து தர்மதானமும் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. தர்ம தானங்கள் மட்டுமே நம்மளை இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிக்கொண்டு வர உதவும். தர்ம தானங்கள் செய்யாமல் இதுலேருந்து நம்ம வெளியே வரவே முடியாது. சரிங்களா? அடுத்தது டாபிக். இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் தனப்பிராப்தத்தை தடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இதெல்லாம் தனப்பிராப்தத்தை தடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு மகாதன யோகம் இருக்கும், எல்லாமே இருந்தும் உங்களுக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் வரல அப்படிங்கிறது இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க. எளிமையான பரிகாரங்கள் தான். எல்லாரும் கண்டிப்பாக எளிமையாக செய்தால் கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வர முடியும். அடுத்தது வந்து வேதை, கிரக வேதை பார்க்கலாங்க.